சரி வணக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் கடைசி தயாரிக்க போகிறோம் அதாவது புண்ணாக்கு போட்டு நம்பர்களால் நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் புண்ணாக்குலேயும் நல்ல ரிசல்ட் கிடைச்சிது இப்போ அந்த புண்ணாக்குலேயே அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும் போது எண்ணெயை கொடுத்துன்னா நம்மளுக்கு எவ்வளோ ரிசல்ட் கொடுத்துருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தேங்கெண்ணெய் கடலெண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் வேறு வழியாகவும் கொடுத்தேன் பயிர்களுக்கு நல்லாயிருக்கும் மண்ணும் பொது போதுன்னு இருக்குது என்னுடைய அனுபவத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேப்பண்ணி மட்டும் கொடுப்போம் அதுக்கு எதிர்ப்பு சரி அந்த பூச்சி உருவாக்கிக்கிறப்போ புங்கெண்ணெயில் பண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம் இதில் மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னா நம்ம எண்ணெயை நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காவி சோப்பு பூந்திக்காய் இதெல்லாம் கிடைக்கும் போது எனக்கு நூறு பர்சன்ட் கரையில் சாம்பிள் எல்லாம் அப்போ என்ன வேணுன்னு பார்த்திங்கன்னா அந்த இலை மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலையில் போய் அந்த படிஞ்சுக்குது சரி ஒளிச்சு பண்ணுறதெல்லாம் நமக்கு ஈடு லேட்டாகிதான் கிடைக்குது மண்ணில் விடும்போது எண்ணெயை கரையாதப்ப அந்த நுண்ணுயிரிகளுக்கு புழுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்குது அதனால் வந்து நம்ம எண்ணெயை பால் மாதிரி கரைக்கிறதுக்காக லிக்யூடு எண்ணெய் கரைப்பான் ரொம்ப நாளாக தொலை கண்டுபிடிச்சி நம்ம அதா தேடுதலில் கரைச்சி ப பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு கடல் எண்ணெய் போன பேட்சு கொடுத்தா வீடியோ போட்டிருப்போம் இந்த பேட்ச் வந்து தேங்காய் எண்ணெய் பொட்டாசுக்காக தேங்காய் எண்ணெய் வேணால் அதிகமாக பூ பூக்கும் போது நமக்கு பொட்டாசு அசு அந்த பொட்டாசுக்காக இப்போ நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இதுதான் தேங்காய் எண்ணெய் இது தேங்காய் சொந்தமா நம்ம கிட்டே இருக்கிறதுனால நம்ம ஆட்டிக்கிட்டு வந்தாதான் இது வந்து ஒரு லிட்டர் இப்ப தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஒரு லிட்டர் ஐம்பது சிண்டுக்கு கொடுக்க போறோம் பாருங்க எந்த அளவுக்கு திக்னஸா இருக்குதுன்ட்டு சரிதா இது வந்து இப்ப எண்ணெய் ஒரு லிட்டர் எடுத்துக்கிறேன் இந்த எண்ணெயை கரைக்கிறதுக்கு எண்ணெய் கரைப்பாங்க ஏன்னா தேங்கெண்ணெய் வந்து எண்ணெய்க்கு என்ன வித்தியாசம் வரும் அதனால ஒரு அஞ்சு மல் பத்து மல் நீங்க சேர்த்திய இதாங்க அந்த எண்ணெயை கரைக்கக்கூடிய லிக்யூடு நம்ம இது மாதிரி எண்ணெயை ஊற்றி கரைச்சிட்டோம் அப்படின்னம்னா எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறணும் பால் மாதிரி மாறினா எண்ணெய் உடையும் அப்படி எண்ணெய் உடஞ்சது அப்படின்னா தான் அந்த எண்ணெய் வைக்கக்கூடிய நூறு பர்சன்ட் சக்தி கிடைக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் சரியா இல்ல மேல மஞ்சள் முதற்க எண்ணெய் மஞ்சள் இருக்கு அது வந்து நான் எனக்கு ரிசல்ட் கொடுக்காதனால இதை நான் வந்து பயன்படுத்திட்டு வருஷமா எண்ணெய் அறிஞ்சா கரையுது நிறைய விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்துறாங்க அவங்களும் நல்லா கரையுதுன்னு தான் சொல்றாங்க இது கரைக்க வேண்டிய விதை வந்து சரியா பயன்படுத்தணும் நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல ஊற்றி நல்லா கலக்கிக்க கரைஞ்சது இப்ப நம்ம இதை டிப்ல கொடுக்க போறோம் அந்த இடத்துல போய் என்னைய எப்படி கரையுது பால் மாதிரி கரையுதுன்னு பார்ப்போம் நம்ம இங்கே தண்ணி வெஞ்சி வெளியில கொடுக்க போத காட்டு கொண்டு வைப்பான் பாரு எந்த அளவுக்கு கரையுதுன்னு பாரு சரிதா என்ன சின்ன இப்போ பாரு எந்த அளவுக்கு பால் மாதிரி இன்னும் கூட நல்லா காட்டு கம்மி பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு நமக்கு பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கிறது இந்த கட்ட பாருங்க எந்த அளவுக்கு என்ன உடையணும் இந்த அளவுக்கு என்ன உடையணும் சொல்ல அப்படி மட்டும் புரியும் அப்படி கிளாஸ் பண்ணக்கூடாது ஏன்னா இந்த மாதிரி நமக்கு என்ன உடைஞ்சதே அப்படின்னாக்கா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் இல்லை அப்படின்னம்னா நமக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது ஏன் இந்த மாதிரி என்ன உரத்து கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த மாதிரி நம்ம நல்ல பால் மாதிரி மாறினாக்கா இந்த மாதிரி பால் மாதிரி மாறினாக்கா நம்ம மண்ணுக்கும் சத்து கிடைக்கு ஸ்ப்ரே பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எப்பைக்கும் கிடைக்கும் செடியை நல்லா ஒழிச்சியாக இருக்க பண்ணு செடியை வந்து நல்லா சத்து எடுக்கும் மண் வந்து இது கொடுக்கணும் கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண் பொது பொதும ஆயிடுது நம்ம மண்புழுவுக்கு நிண்ணுறுதிக்கான உணவாக மாறு இல்லை அப்படின்னுனா அந்த எண்ணெய் உடவலை அப்படின்னா அது வந்து பிசு பிசு மண்ணில் பிடிச்சிக்கிட்டு நிண்ணுறுதிக்காக மண் புழுக்க அது இரங்கல் பண்ணும் ஏன்னா எண்ணெய் வந்து வரவழைப்பு தன்மை அதிகம் அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயை பால் மாதிரி மாற்றணும் இது மாதிரி மாற்றிட்டு இந்த வந்து காட்டுப்பா அளவுக்கு வந்துருக்குறா இது ஒரு நூறு லிட்டர் பற்றிட்டு ஸோ ஐம்பது லிட்டரு நம்ம எண்ணெயை கரைச்சாச்சு இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா கரிசல் அது எதுக்குன்னு இப்போ ஒரு லிட்டர் தான் எண்ணெய் கொடுக்குற ஐம்பது சென்ட்டுக்கு ரெண்டு லிட்டர் கொடுக்கறேன் அந்த ஒரு லிட்டர் எண்ணெயை வந்து பலமரல மாற்றி கொடுக்கறதுக்காக தான் சாணப்பாசி கரிசல் அதாவது நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில இருந்து எடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இது வந்து சாணப்பாசி கரிசல் நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில இருந்து பாக்டீரியாவை அதை எடுத்து நம்ம நாட்டு மாடு இல்லைனாலும் இயற்கை விவசாயம் செய்ய முடியும் ஏன்னா ஒவ்வொரு தடவை நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போயிட்டா எடுத்துட்டு வந்து தீவாமருதான் பஞ்ச வேலை செஞ்சுக்கிட்டு வந்த இப்போ அதனால முடியல அப்படிங்கிறதுனால அந்த சாணத்தில் உள்ள பாக்டீரியாவை மட்டும் பிரிச்செடுத்து சாணத்துக்கு பதிலாக ஒவ்வொரு தடவை சர்க்கரையை போட்டு சர்க்கரையை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத இதை வந்து வெயிலேயே வைக்காதனால நமக்கு ஈஸியா இருக்குது இதுதான் அந்த சாணப்பாசி கரிசல் எதுக்கு இதை ஊற்றுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லா நுண்மயிரி நம்ம நாட்டு மாட்டில் இருக்கக்கூடிய நுண்ணறி சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய நுண்மறி காற்றுல இருக்கக்கூடிய சத்து எல்லாமே இது வெயிலில் வைக்கிறதுனால சேர்ந்து வளர இப்போ வளர்றதுனால இதுல ஊற்றி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இது ஒரு லிட்டர் தேங்கெண்ணை ஊற்றி வைக்கிறீங்களா அந்த ஒரு லிட்டரை வந்து இது பல மரங்க பெருக்கி கொடுக்கும் அந்த அளவுக்கு இதுக்கு எஃபெக்ட் அதிகம் ஏன் இது மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நுண்ணுயிரி வந்து சட்டை மல்டிப்ளை பண்றது இல்லாம மண்ணை வந்து நல்லா பெருபோது தொண்டு பேர் வளர்ச்சியை தோன்று மண்ணில் உள்ள சத்து காத்தில் உள்ள சத்து சூரிய ஒளியில் இருக்கிற சட்டையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கறதே இந்த நுண்ணுயிரில இயற்கை விவசாயினாலே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு என்னதான் இடுப்புதல் எவ்வளோதா கொடுத்தாலே நமக்கு வந்து காட்டுல நுண்ணுயிரியும் மண் புழு வேணும் அதுக்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் இந்த சாணப்பாசி கரைசலை போட்டு நல்லா களை குட்டுட்டு காட்டு கொடுக்கலாம் இதை வந்து நம்ம மல்லிப்பூ செடி ஐம்பது சிண்டுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா இப்ப சாணப்பாசி கரைசலை கலந்து இருக்கிறதுனால பூ வந்து உங்களுக்கு நல்லா முட்டு பெருசா இருக்கு நல்லா வெயிட் செடி நல்லா ஆரோக்கியமா எதிர்ப்பு சக்தியோட வளரு அவருக்காகத்தான் உணவு கொடுக்கணும் பாருங்க இப்ப நம்ம கிழங்கு பிடுங்கி அந்த கிழங்கு எல்லாம் ஒட்டோட்ட விட்டு ஓட்டியாச்சுன்னு கொண்டா பாருங்க ஒட்டோட்டை விட்டு ஓட்டியாச்சு இதெல்லாம் மக்க மக்க இந்த குச்சி எல்லாமே மக்கு மக்க மக்கத்தான் நம்ம மண்ணுக்கு உணவு அதோட சாண குப்பை போட்டுக்கிறதெல்லாம் அப்படி வச்சும் பண்ணிக்காட்டு தெரியுதா இந்த சாணக்குப்பையெல்லாம் பாருங்க இப்போ போட்டிருக்கிற வயலுக்கு ஏன்னா இப்போ நம்மளால பலதானிய விதப்பு விதைக்க முடியல இந்த தடவை அதனால அடுத்த தடவை நம்ம விதைப்போம் அதனால இப்ப சாண குப்பை வந்து போட்டிருக்கிறோம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் மண்ணினுடைய வலை வந்து நமக்கு நல்லா இருக்கு பாத்தீங்களா இந்த குச்சி எல்லாம் உல போது மண்ணுக்குள்ளே போயிடும் இந்த புஷ்காம் பிடிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்களா இது எல்லாமே நுண்ணுயிரி மக்கள் வைக்கிறதுக்கு பாருங்க மக்குது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நுண்ணுயிதா அந்த நுண்ணுயி நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு மண்ணை வளப்படுத்துறதுக்காகத்தான் இந்த அளவுக்கு குப்பை பச்சை குப்பையா இருந்தீங்கன்னா காய வச்சுதான் இதெல்லாம் நம்ம இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதுங்க இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரிசல் இந்த மூணு பேர்ல சாணப்பாசி கரிசல் இது வந்து வாழைப்பழத்திலேயே பொட்டாசி இதெல்லாம் வந்து நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஈஸியா பொட்டாஸ் தயாரிக்கலாம் நம்ம ஏதாவது தேங்காய் கொடுக்குற அப்படின்னு தான் அதே மாதிரி வாழைப்பழத்துல பொட்டாசஸ் அதிகமா இருக்கிறதுனால சாணப்பாசி கரைசல் அது ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா பெருக்கும் பண்ணிக்கலாம் அந்த ஒரு ஆனதுக்கு அப்புறம் எடுத்து ஒரு லிட்டர்ல ஊற்றி வாழைப்பழம் இருபதுல இருந்து ஒரு முப்பது கிலோ வரைக்கும் வாழைப்பழத்தை போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் வெயில்ல வச்சு நல்லா கரைச்சு விட்டோம்னா ஒரு இருபது நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னா அது கரைஞ்சி அதில் உள்ள பொட்டாசஸ் எல்லாம் வந்தது நம்ம அதை அப்படியே மல்லிப்பூ செடிக்கு கொடுத்தோம் கொடுக்கறதுலாம் அது வந்து பாத்தீங்கன்னா புண்ணாக்கு கரிசல் இந்த பொட்டாஷ் கொடுக்கறதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா மண்ணிலேயே பொட்டாஸ் சத்து பொட்டாஸ் பாத்திரியா செடிக்கு எப்ப போல அந்த பொட்டாஸ் சத்து தேவையோ அப்ப போல மண்ணிலேயே கொடுக்குது நம்ம தான் நுண்ணுயிரி வளர்த்தா அதாவது பல தானிய விதைப்பு விதைப்போம் பாத்தீங்களா பல தானியம் பல பயிரை விதைக்கும் போது பல விதமான சத்து கிடைக்கும் எப்படி கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பயிரையும் மக்கள் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு பாக்டீரியா உற்பத்தி ஆகும் அப்போ அந்த ஒவ்வொரு பாக்டீரியாவும் மண்ணிலேயே நிலநிற்பு அதற்காகத்தான் நம்ம இப்போ பழதானிய வரைப்பு விதச்சுக்கிறோம் இப்போ வாழைப்பழத்துக்காக அந்த பொட்டாசிக்காக வாழைப்பழத்தை தேங்கண்ண கொடுத்து அந்த பாக்டியாவை நிலம் இது வந்து மண்ணிலேயே இருக்கிறதுனால நம்ம மண்ணுக்கான உணவு சாணகுப்பை பலதானிய வெறுப்பு இதெல்லாம் வந்து மண்ணுக்கான உணவு அடுத்தது கரிசல் இந்த புண்ணாக்கு கரிசல் வந்து என்பே அதாவது என்பேனா நம்ம இந்த தலைச்சத்து மணி சத்து சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம் அதுக்கு வந்து நம்ம கடையில தான் போய் டிஎபி பாட்டம்பாஸ் யூரியான்னு வாங்கி போடுவோம் அதுக்கு மாதிரி நான் வந்து என்ன பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு கொட்டமுத்து எல்லாமே எனக்கு கிடைக்க இத பயன்படுத்திட்டு இருக்கேன் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குங்கை முண்ணாக்கு இலுப்பு முன்னாக்கு கடுகு புண்ணாக்கு இன்னும் வேற ஏதாச்சும் புண்ணாக்கு கிடைச்சாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம் இதை வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா இதனுடைய ரேஷியோ இரநூறு லிட்டர் பேரில் எடுத்துக்கணும் ஒரு இருபது கிலோ போட்டுக்குங்க இருபது கிலோ போட்டு நம்ம சாணப்பாசி கட் தயாரிச்சு வச்சிருக்கீங்க அந்த ஒரு லிட்டர் போட்டு இருபது லிட்டரா மல்டிப்ளை பண்ணி வச்சிருக்கேன்னு பாத்தீங்களா அதுல இருந்து ஒரு பத்து லிட்டரை எடுத்து ஊற்றி களை கொடுங்க சக்கரை தேவையில்லை வீதிக்கு தண்ணி ஊற்றிடுங்க வெயில்ல தான் வைக்கணும் நம்ம சாணப்பாசியை பயன்படுத்துறத பூராமே வெயில்ல தான் வைக்கணும் ஏன்னா வெயிலில் வந்து ஏன் வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாட்டு மாடே இருந்தாலும் அந்த நாட்டு மாட்டுக்கு வந்து அந்த கொம்பு மூலிமா திமிழ் மூலிமா சூரிய இருந்து நுண்ணுயிரி போய்த்தா வயிற்றுல பெருகுது அதே மாதிரி தான் நம்ம வெயில்ல வைக்க வைக்க அந்த நுண்ணுயிரி இங்கேயே பெருகிக்க நம்ம நாட்டு மாட்டு நுண்ணுயிரியை பிரிச்சு எடுத்து நம்ம இதை பண்றதுனால உங்களுக்கு இங்கே ஏற்கனவே இருக்குது அந்த சூரிய ஒளியில இருக்குந்து வரக்கூடிய பாக்டீரியாவும் இதுலேயே மல்டிப்ளை ஆகிட்டு மல்டிப்ளை ஆகிறதுனால தான் நமக்கு அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிது போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு வாரம் வச்சுருந்தோம்னா போகுது புண்ணா கசல் தயாராகிடு அதை வந்து பாத்தீங்கன்னா நான் இருபது கிலோ ஐம்பது சென்ட் மல்லிகைப்பூ செடிக்கு கொடுப்பேன் நான் ட்ரிப்புளையும் கொடுப்பேன் வாங்க வாய்க்கால் பாசனமாக இருந்தால் வாய்க்காலே கொடுத்துக்கலாம் நான் மோந்து மோந்து ஊத்துவேன் நம்ம பழைய லோக இயற்கை விவசாயம் யூடியூப் சேனல்ல வீடியோவும் போட்டிருப்பேன் ஆட்டு மாட்டு சாணத்துல இருந்து எப்படி அந்த பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிறது எப்படி புண்ணாக்கு கரிசல் கரைச்சு ஊத்துறது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே லோவி இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்ல இருக்கு இப்ப வந்து புண்ணாக்கு கரிசல்ல என்பி கே தயாரிச்சாச்சு இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப வாழைப்பழமும் பார்த்தாச்சு இதெல்லாம் வந்து இந்த சாணப்பாசி கரிசல் இப்ப அடுத்தது எண்ணெய் கரிசல்ல பார்த்தாச்சு அடுத்தது பாத்தீங்கன்னா மீனமிலம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீனமிலம் எல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாள் நாற்பது நாளைக்கு மேல ஆனாத்தான் கரையும் சரிக்கு சரி நாட்டு சக்கரை போடணும் ஆனா இப்ப நம்ம இந்த சாணப்பாசி கரிசலா வச்சு பயன்படுத்தி போடுறது பார்த்தீங்கன்னா இருநூறு லிட்டர் பேர்ல இருபது கிலோ கழிவு நம்ம சாணப்பாசி கரிசல் தயாரிச்சு வச்சு பாத்தீங்களா அந்த ஒரு லிட்டர் போட்டு இருநூறு லிட்டர் மல்டிப்ளை பண்ணி அதுல இருந்து ஒரு இருபது லிட்டர் எடுத்து ஊத்தி நாலுல ஒரு பங்கு அல்லது மூணுல ஒரு பங்கு நாட்டு சக்கரை போட்டா போகுது இப்ப இருபது கிலோ போட்டோம்னா ஆறு கிலோ ஏழு கிலோ சக்கரை கொடுத்தாவே போகுது அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு நாள் வெயில்ல தான் வைக்கணும் காலை மாலை கலக்கி விடுன்னு நீங்க வெயில்ல வைக்கிறதுனால அந்த சூரிய ஒளி இருக்கக்கூடிய பாக்டீரியா வளர வளர ரெண்டு நாளிலே நீங்க ஒரு முழு மீனா போட்டீங்கன்னா கூட கரைச்சது நல்லா ரெண்டு டு மூணு நாளிலே கரைச்சது பத்து பதினஞ்சு நாளையில உங்களுக்கு அந்த மீன் அமிலமாகவே மாறியது இதை வந்து நம்ம ஒரு ஏக்கரைக்கு பத்து லிட்டரு இருபது லிட்டரு ட்ரிப்பில் கொடுத்துர்லாம் நறுசா கரைஞ்சிடும் இருபது கிலோ போதும்னா ஒரு ரெண்டு கிலோ அவ்வளோதான் கழிவு அடியில் இருக்கு மேலால் அந்த மீனில் இருக்கக்கூடிய எண்ணெய் கழிவு எல்லாம் மேலால லைட்டா ஆரையாட்ட முதற்கு அதை அள்ளி வெளியில் போட்டு நம்ம வாய்க்கால் பாசனமா இருந்தால் வாய்க்கால் பாசனத்தில் கொடுத்துடலாம் ட்ரிப்பாக இருந்தால் ட்ரிப்பில் கொடுத்துடலாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம செய்யறது மேலதான் நமக்கு இதுதாங்க அந்த கால்சியம் சத்து பாத்தீங்கன்னா கல் சுண்ணாம்பு வாங்கி ஓர வைக்கிறதா இது சுண்ணாம்பு மண்ணுக்கு ஆகாது சுண்ணாம்பு மண்ணு சுக்கா மண்ணுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா அதுக்கெல்லாம் இது ஆகாது இது நம்ம செம்மண் இந்த மாதிரியான மத்த மண் எல்லா மண்ணுக்கும் பயன்படுத்தலாம் இந்த சுண்ணாம்பு சத்து கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா பயிர் வந்து சாயாது செடியா இருக்கு மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் பிரிச்சு அந்த மரத்தினுடைய செடியினுடைய பட்டை இதுக்கு பார்த்தீங்களா அந்த பட்டை வழியாத்தான் மேலே கொண்டுகிட்டு போவோம் அந்த பட்டை வெடிக்கிறது தென்னை மரத்துல பட்டை வெடிக்கிறது அல்லது அந்த நீர் ஒழுகிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த சுண்ணாம்பு சத்து கால்சியம் வந்து நல்லா கேட்கும் கால்சியம் நைட்ரேட்டுன்னு கடையில தான் வாங்கி போடுவோம் அதெல்லாம் வாங்கியே போடுவோங்கிறதே இல்லை சிஎன் சொல்லுவாங்க அதுக்கு பதிலாக நம்ம கேல்சியத்துக்கு சுண்ணாம்பு எண்ணெய்க்கு வந்து நம்ம சாணப்பாசி கால்சல் கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சிஎன் கொடுத்த என்ன ரிசல்ட்டோ அது நிரந்தரமாக இருக்குது நீங்கள் ஒவ்வொரு டைம் கடையில் வாங்கி போது மட்டும்தான் இருக்குது இது நிரந்தரமாகவே இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நம்ம இப்போ கரைச்சி வச்சாச்சு இப்போ வந்து நம்ம இதை ட்ரிப்பில் கொடுக்க போகிறப்பா பாருங்க எந்த அளவுக்கு மாறி இருக்கு சாணப்பாசி காய்ச்சல் ஊற்றுனதுனால சாணப்பாசி காய்ச்சல் மஞ்சளாக இருக்கிறதுனால மஞ்சளாக இருக்குது மேலே வந்து அந்த எண்ணெய்ங்கிறதே படியாது நல்லா காட்டாஜின்னு பண்ணி பாருங்க எண்ணெயும் தண்ணியும் கலந்தாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க ஏன் இதை கலந்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து அந்த தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரா வந்து ரெண்டு லிட்டராவோ மூணு லிட்டராவோ மல்டிப்ளை பண்ணும் பண்றதுனால நமக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கு செலவும் குறையும் இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ரெகுலராக கொடுத்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு எட்டு வண்டி குப்பை போட்டேன் ஆறு வண்டி போட்டா இப்ப நாலு வண்டி போட்டா இப்போ ரெண்டு வண்டி தான் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணிலேயே சத்து உற்பத்தி ஆகிற அளவுக்கு பாக்டீரியா உற்பத்தி ஆயிருது அதனால இடுபொருள் செலவை குறைப்பதற்காகவே நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மற்றதெல்லாம் நீங்க இயற்கையின்னு இடுபொருள்னு வெளியில வாங்குவீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டெக்னாலஜி ஜப்பான் டெக்னாலஜி அந்த டெக்னாலஜின்னு வரும் அது நம்ம நாட்டிலிருந்து கொண்டு போய் நம்மளுடைய ஃபார்முலாவே பயன்படுத்தி அவங்க அந்த டப்பாவை நல்லா விளம்பரப்படுத்தி கட்டி போடுவாங்க நம்ம வந்து இதை கொடுத்தா தான் ரிசல்ட் வருது அப்படின்னு நினைச்சு நம்ம வாங்கி போடுவோம் அதெல்லாம் வேற எதுவுமே கிடையாதுங்க நம்ம மண்ணுல சத்து இருந்தா தான் நீங்க எதை போட்டீங்கனாலும் ரிசல்ட் வரும் உதாரணத்துக்கு கெமிக்கல் விவசாயத்தையே எடுத்துக்கோங்க அந்த கெமிக்கல் என்னதான் போட்டாலும் மண்ணுல சத்து வைக்கிற வரைக்கும் தான் ரிசல்ட் வருது அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வர்றதில்ல காரணம் என்ன அந்த மண்ணுல வந்து சத்து இல்லை அப்போ நம்ம மண்ணுல சத்து கொடுத்துட்டா வேற எதையுமே போட தேவையில்லை மண்ணுல நுண்ணுயிரியும் மண்புருவந்தான் நம்ம மண்ணுடைய சத்தே அதுக்கான உணவு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியா ஜெயிச்சிடலாம் இது என்னுடைய அனுபவ பதிவு தான் இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் அப்படின்னாவே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா ஜெயிச்சிடலாம்